Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதில் ஒரு 10 டிஃப்ரெண்ட்டான கலர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க்கில் கப் ஷேப்பில் பூக்கக்கூடிய கெட்டி ரோஸ் வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே கிளையில் 7 மொட்டுக்கள் 8 மொட்டுக்கள் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய பிரீட். பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்லையுமே நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து பூக்கள் பெருசு பெருசாக வரக்கூடியதுங்க. கலர்ஸ் ஃபேட் ஆகாமல் ஒரிஜினலாக வரக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த white with pink rose collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் ரோசஸ்ங்க. டச் ரோசஸில் இதோட நேம் பார்த்தீங்கன்னா ரொவேரா ரோசஸ்ம்போம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒயிட் வித் பிங்க் காம்போவில் வரக்கூடிய ரோசஸ் தாங்க. பூக்கள் நல்லா பெருசாகவும் கொத்து கொத்தாகவும் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க இந்த டச் ரோஸ் கலெக்ஷன். இந்த டச் ரோஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்லையுமே வரும். கலர்ஸ் ஃபேட் ஆகாமல் ஒரிஜினலாக பூக்கும். அதிக அளவில் மகசூல் தரக்கூடிய ஒரு அருமையான ரகங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ரொவேரா ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா லவ் அட் ஃபஸ்ட் சைட் அப்படிங்கிற ரோசஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா இன்னர், அதாவது ஒரு பூக்களோட இதழ்களில் உள்பக்கம் டார்க் ரெட்டாகவும் அவுட்டர் ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரெட் வித் ஒயிட் கலந்த மாதிரி வரக்கூடியது. ஒரு கிளைகளில் ஒரு பூக்கள் தாங்க பூக்கும். பிளான்ட்டை 2-3 முறை நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விட்டீங்கன்னா ஒரே கிளைகளில் 5-6 மொட்டுகள் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இந்த லவ் அட் ஃபஸ்ட் சைட் ரோசஸ்க்கு இருக்குது. இதே மாதிரி பூக்கக்கூடிய மோனிகா பெல்லூசி ரோசஸும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியா ட்ரீம் அண்ட் ரோசஸ் தாங்க. ஒரு கிராண்டி ஃப்ளோரா ரோஸ் வெரைட்டி சார்ந்தது. கப் ஷேப்பில் பூக்கக்கூடியது. ஒரு கிளைகளில் 2-3 மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டிங்க. அந்த 2-3 மொட்டுக்களும் பிளான்ட்டை 2-3 முறை ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் தாங்க அந்த எபிலிட்டிக்கு மாறும். அதே மாதிரி மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய இதழ்கள் ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கக்கூடியது. 10 நாட்கள் வரையும் பூக்கள் இதழ்கள் கொட்டாமல் கெட்டியாக இருக்கக்கூடிய தன்மை இந்த கலிஃபோர்னியா ட்ரீம் இன் ரோசஸ்க்கு இருக்குங்க. இந்த கலிஃபோர்னியா ட்ரீம் இன் ரோசஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது ஆப்பிள் ரெட் ரோஸுங்கிறாங்க. இதோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு ரோசஸ் பார்த்தீங்கன்னா டிஏ ரோசஸ் மாதிரி கப் ஷேப்பில் பூக்கும். பட் மொட்டுக்கள் நல்லா இந்த பாருங்கள், கொத்து கொத்தா கொத்து கொத்தா அதிக அளவில் பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த ரோசஸ்க்கு இருக்குது. இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் இன்ட்யூஷன் ரோசஸ்ங்க. அதாவது ரெட் ரோசஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ரப் வர மாதிரியான வெரைட்டி. பூக்கள் ஒரே கிளைகளில் 2 மொட்டுக்கள் 3 மொட்டுக்கள் எடுக்கிற எபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி பூக்கள் நல்லா பெருசாக வரக்கூடியதுங்க. ஒரு வாரம் வரையும் இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையோடு தாங்கி இருக்கக்கூடியதுதான் இந்த ரெட் இன்ட்யூஷன் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. அவலாஞ்சி ரோசஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் white avalanche, peach avalanche, sweet avalanche and one more இன்னொரு அவலாஞ்சி, மொத்தம் 4 வெரைட்டி அவலாஞ்சி ரோசஸ் ஸ்டாக்கும் இருக்குங்க. அதில் நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா பீச் அவலாஞ்சி ரோசஸ்.
இந்த அவலாஞ்சி ரோசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மைல்டு கலரில் தான், லைட் கலரில் தாங்க வரும். இதழ்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். கொத்து கொத்தாக பூக்கும். எல்லா கிளைமேட்லேயுமே பிளான்ட் ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக அளவில் பூக்கள் பூக்கும். கலர் ஸ்பேட் ஆகாமல் ஒரிஜினாலிட்டியாக வரக்கூடிய ப்ரீடுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் அவலாஞ்சி ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து கொடி ரோஸ், செமி கிளைம்பிங் ரோஸ் இந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லுவாங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா பன்னீர் பிங்க் கலரில் கிளைகள் முழுவதும் இந்த மாதிரி மொட்டுக்களும் பூக்களுமாக தாங்க இருக்கும். எல்லா நாட்களிலுமே வருடம் முழுவதும் பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குது. பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா செமி கிளைம்பிங் ஆகக்கூடியது. அதேமாதிரி பூக்கள் எல்லா கிளைகள்லையுமே ஸ்டார்டிங்லேருந்து அடி கிளை வரையுமே இந்த மாதிரி கொத்து கொத்தாக வெறும் பூக்களாக தாங்க இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் மைல்டாக வரக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆர்கிட் ரோஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா தக்காளி ரோசஸ் தாங்க. இதை வந்து மேராபல் ரோசஸ்ம்போம். மேராபல் ரோசஸில் ரெண்டு கலர் இருக்குது. டார்க் வெல்வெட் ரெட், இந்த மாதிரி லைட் ரெட், ரெண்டு கலருமே நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. இதில் பாருங்கள் பூக்கள் எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பூக்குதுன்னு. இதே மாதிரி தாங்க நீங்கள் வீடுகளில் வாங்கி வச்சாலும் கொத்து கொத்தாக பூக்கும். அதேமாரி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற பிளான்ட் இல்லைங்க, ரோஸ் பிளான்ட்டுக்கு ஜென்ரலாகவே சேம் மெயின்டெனன்ஸ் ஒரே மாதிரி தாங்க. டெய்லியும் ஒரு முறை தண்ணீர், மாதத்துக்கு 2 முறை சாலிட் ஃபெர்டிலைசர், இது தவிர weekly once liquid fertiliser use பண்ணலாங்க. அப்படி லிக்விட் ஃபெர்டிலைசர் மேலே தெளிக்கிறதுனால பிளான்ட்டோட க்ரௌத் அண்ட் ஹெல்த்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதிக அளவில் பூக்கள் பூக்கும். எல்லா கிளைமேட்டில் பிளான்ட்டும் டிசீஸ் அட்டாக் ஆகாமல் ஹெல்த்தியாகவே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த தக்காளி ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
இதுவும் உடம்புக்கு அதே நல்லது தான். இப்போ ரெண்டு எடுத்துட்டு வந்து வைக்க சொல்லு, நான் காட்டு வந்தால் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அப்புறம் அதை எடுத்துக்கோ ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூனா வெரைட்டி எல்லோ ரோசஸ் தாங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் எல்லோ கலரில் அதிக இதழ் எண்ணிக்கையில் வரக்கூடியது. பூக்களோட கார்னர் பெட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் ஷேடு வருங்க. அதே மாதிரி பூக்கள் எவ்வளோ பெருசு பூத்தாலும் கொத்து கொத்தாக, அதாவது பார்த்தீங்கன்னா 4 மொட்டுக்கள், 5 மொட்டுக்கள், 6 மொட்டுக்கள் ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லையும் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இந்த புனே வெரைட்டி எல்லோ ரோசஸுக்கு இருக்குங்க. இந்த ரோசஸோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோசஸ்ங்க. பர்பிள் கலர் ரோசஸ்லேயே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ப்ரீடு இந்த பேரடைஸ் ரோசஸ் தாங்க. பூக்கள் முழுக்கும் பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலர்லேயும், பூக்களோட கார்னர் பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் பர்பிள் கலர்லேயும் ரொம்ப சாஃப்டாக வரக்கூடியது. பூக்கள் மலர்ந்ததுன்னா ஒரு வாரம் வரையும் இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையோடு இருக்கக்கூடியதுங்க. அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்லேயுமே பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வளரும், பூக்களும் அதிக அளவில் பூக்கும். கலர் ஸ்பேட் ஆகாது.
இந்த பேரடைஸ் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட ஃபைனல் பிளான்ட்டை நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா புனே பிளாக் ரோசஸ்ங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஸ்கின் மாதிரி பூக்கக்கூடியது. பூக்கள் ரொம்ப பெருசாக வரும். அதிக அளவில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். எல்லா கிளைமேட்லேயும் வரக்கூடியதுங்க. இந்த புனே பிளாக் வெரைட்டி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் இருக்குங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நர்சரி கேட்லாகை ஆட் பண்ணுறேங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு 1000 ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் கேட்லாக்லேருந்து 200 ரூபா ஒர்த்துள்ள எந்த பிளான்ட் சூஸ் பண்ணாலும் ஃப்ரீயாக, அதாவது 1000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு அந்த 200 ரூபா ஒர்த்துள்ள நீங்கள் எந்த பிளான்ட் சூஸ் பண்ணாலும் காம்ப்ளிமெண்ட்டாக தருவோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒன் செகண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.